ஹலோ மக்களே, இடியாப்ப மாவை அரைக்காமல் ஈஸியாக ஒரு கொழுக்கட்டை செய்யலாமா? ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. பிள்ளையார்பட்டியில் பிரசாதமாக கொடுக்குற மோதகம் தான் வந்து செய்ய போகிறோம். பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? இதுக்கு மாவு பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு கால் கப் வந்து பாசிப்பயிறு வந்து எடுத்துக்கணும். நம்ம எடுக்கிறதே ஒரு 10 கொழுக்கட்டை வரைக்கும் வரும். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு இந்த மாவோட அளவு வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிடணும். கழுவிட்டு ஒரு 1.5 மணி நேரம் வரைக்கும் இதை ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறமா இந்த தண்ணி எல்லாமே இருத்துட்டு நம்ம இதை ஒரு வெள்ளை துணியில் காய வைக்க போகிறோம். உங்களுக்கு ஊறின பக்குவத்தையுமே வந்து காட்டுறேன். எடுத்து நீங்கள் அரிசியை உடைக்கிறப்ப இந்த மாதிரி உடையணும். அப்படி உடஞ்சிச்சுன்னா கரெக்டான அளவில் இது வந்து ஊறி இருக்குன்னு அர்த்தம். மாவு பச்சரிசியில் செய்யுங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பொங்கல் பச்சரிசியை விட மாவு பச்சரிசியில் தான் இது வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய அரிசி நல்லா ஊறி இருக்குது. இதை தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை கலர் துணியில் காய வச்சுக்க போகிறோம். ஒரு 20 நிமிஷம் காஞ்சாலே போதும். ஃபேன் போட்டு கூட நீங்கள் வந்து காய வச்சுக்கலாம். காஞ்சதுக்கப்புறமா இதை எடுத்து வறுத்துக்க போகிறோம். ஈரம் எல்லாமே நல்லா உணர்ந்துருக்கணுங்க. அப்போ தான் நம்ம வறுக்கிறப்ப கரெக்டான பக்குவத்தில் இது வந்து வறுபட்டுருக்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் தான் இதை வந்து வறுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். அரிசியும் பருப்பும் கலர் வந்து மாறக்கூடாது. இந்த வாசனை வரப்பவே நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ நம்ம வறுத்ததை மிக்சர் ஜாரில் கொடுத்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். ரவையை விட கொஞ்சம் ஃபைனாக நீங்கள் இதை வந்து அரைச்சிக்கோங்க. பவுடராக நீங்கள் வந்து அரைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுத்துருக்கணும். மிக்சியில் ஒரு 5 தடவை பல்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு ஆசையாக இருக்கோ அப்போல்லாம் இந்த கொழுக்கட்டையை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு கப் இதில் வந்து எடுத்துக்க போகிறோம். ஒரு கப்புக்கு 3 பங்கு தண்ணியை வானலில் வந்து சேர்த்துக்கோங்க. குக்கரில் வேக வைக்கக்கூடாது, இந்த மாதிரி வானலில் தான் வேக வைக்கணும். வானலில் 3 பங்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதிக்க வர நேரத்தில் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா அரிசி பருப்பு பவுடரை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வந்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டி தட்டிடும், இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இதை கிளறப்ப. மூடி போட்டு ஒரு 12லேருந்து 15 நிமிஷம் இதை வந்து வேக வைக்க போகிறோம். அரிசியும் பருப்பும் வந்து வேகணும். கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்குங்க, ஏன்னா அரிசியும் பருப்பும் வந்து வேகணும் இல்லைங்களா? அதனால் மூடி போட்டுட்டு ஒரு 12லேருந்து 15 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுடுங்க. அப்பப்போ கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஒரு வேளை தண்ணி பத்தலை, உங்களுக்கு அரிசியும் பருப்பும் வேகலை அப்படின்னு தோணுச்சுன்னா நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை தான் இதில் வந்து ஊற்றணும். பச்சை தண்ணியை வந்து ஊற்றக்கூடாது. கொதிக்கிற சுடு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா அரிசியும் பருப்பும் வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய அரிசி பருப்பு நல்லா வந்து வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா இதில் வெல்லம் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் எடுத்துருக்கோமா, 3/4 கப் வரைக்கும் பாகு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். சாதா வெல்லமாக இருந்தால் ஒரு கப் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தை அப்படியே பொடி பண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு வேளை ஜாஸ்தியாக மண் கல் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு தடவை தண்ணியில் ஒரு கொதி விட்டுட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக வந்து தண்ணியை சேர்க்காதீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தண்ணி சேர்த்து ஒரு தடவை கொதி விட்டுட்டு வடிகட்டி சேர்த்துக்கலாம். நம்மளுடைய வெல்லமும் கரைய ஆரம்பிச்சிருச்சு.
வெல்லம் முழுசாக கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் வந்து துருவின தேங்காய். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து சேர்த்துக்கலாம். வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தேங்காய் சேர்க்காம கூட விட்டுறலாம். கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யுமே வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. அப்போ தான் சூடு வந்து சீக்கிரமாக ஆறும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயமே, அரிசியும் பருப்பும் வேகாமல் நீங்கள் வெல்லம் வந்து சேர்த்திங்கன்னா அரிசி பருப்பு வேகவே வேகாதுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கடைசியாக தேங்காய் வந்து சேர்த்துருங்க. இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. இதை நம்ம இந்த மாதிரி உருண்டைகளாக வந்து பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா உங்ககிட்ட வந்து மோதகம் அச்சு இருக்குன்னா அந்த மோதகம் அச்சில் கூட இதை நீங்கள் வந்து அந்த ஷேப்புக்கு வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் ஒரு துணி வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேல் தட்டில் தான் வைக்கணும், கீழ்த்தட்டில் வைக்கக்கூடாது. கீழ்த்தட்டில் வச்சிங்கன்னா அந்த வேர்வை தண்ணி பட்டுட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகிடுங்க. ஒரு 10 நிமிஷம் இதை வேக வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம சாஃப்டான பிள்ளையார்பட்டி மோதகம் வந்து ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.